வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி வேப்பம்பூவை வச்சு தான் ஒரு மூன்று விதமான ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ சீசனில் இந்த வேப்பம்பூ கிடைக்கும். இந்த சீசனில் கிடைக்கிற வேப்பம்பூவை வருடம் முழுவதும் எப்படி பதப்படுத்தலாம், மேலும் இந்த வேப்பம்பூவை யாரெல்லாம் எதற்கெல்லாம் சாப்பிடலாம், நமக்கு இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது, இதையுமே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு கப்பு ஃபுல்லாக வேப்பம்பூ பறித்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இந்த மாதிரி சீசனில் கிடைக்கும் போது நம்ம பறித்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் வருடம் முழுவதுமே. அதை எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். வேப்பம்பூவில் நமக்கு அலாதியான சத்துக்கள், அதாவது நன்மைகள் நமக்கு வந்து பயக்குது. வேப்ப மரத்துடைய இலையிலேருந்து பட்டையிலேருந்து வேர்லேருந்து எல்லாமே மருத்துவ குணமுடையது. அதே மாதிரி தாங்க வேப்பம்பூவுமே. இந்த வேப்பம்பூ நமக்கு இந்த அலர்ஜியெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கது. இந்த வேப்பம்பூவில் சிறு சிறு புழு பூச்சிகள் இருக்கும். அதனால் நீங்கள் மரத்துலேருந்து பறித்தாலும் சரி, கீழே விழுந்த பூக்களை எடுத்தாலும் சரி, தண்ணியில் அலசி வடிகட்டி அந்த நீர் நல்லா உணர்த்தி எடுத்துருங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ நான் பறித்து வச்சுருக்கிற வேப்பம்பூவெல்லாம் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த வேப்பம்பூ நல்லா சரியான மழை பெஞ்சதுங்க எங்களுக்கு. மழை பெஞ்சதுக்கப்புறம் நாங்கள் பறித்தோம். அதனால் அவ்வளோ சுத்தமாக இருந்தது. நான் அப்படியே நீரை வடிகட்டிட்டு இந்த பூக்களை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இதை லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் இதை வறுக்கணும். அது நெய்யில் மட்டும்தான் சேர்த்து வறுக்கணும், எண்ணெய் சேர்த்து வறுக்கக்கூடாது. முடிந்தால் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். பூக்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா நாம் வெயிலில் உலர்த்தி கூட எடுத்து வைக்கலாம். ஆனால் இப்போ சமையலுக்கு நாம் இந்த பக்குவத்தில் சேர்க்கும்போது ரொம்பவே அது சுவை கொடுக்கும். அதனால தான் அந்த சிறுங்கசப்பு வந்து நமக்கு குறையும். இப்போ இதே மாதிரி சேர்த்து நாம் வறுத்துக்கிட்டே இருக்கும்போது அது அப்படியே ஒரு பொன்னிறமாக மாறி வரும். அந்த பக்குவம் வரையும் வறுக்கணும், தீஞ்சிடக்கூடாது பூ. அதனால் வறுக்கிற ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம். ஃப்ளேமை ஹையில் வைக்காமல் லோ அண்ட் மீடியம் மாற்றி மாற்றி வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள் எப்படி கலகலகலன்னு இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நாம் இந்த பூவை தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்ம ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்தோம். இப்போ எவ்வளோ நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த ட்ரைடு நீம் ஃப்ளார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உலர்ந்த வேப்பம் பூக்கள் நமக்கு ஆன்லைனில் கூட கிடைக்கிது. இன்றைக்கி நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கிது. விருப்பப்படுறவங்க அப்படியும் நீங்கள் வாங்கலாம். கிடைக்கிறவங்க இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து பதப்படுத்தலாம். இப்போ ஒரு வாணலியை சூடு பண்ணி நான் ஒரு ஒன்றரை குழி கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் அந்த எண்ணெயில் சேர்த்து தீயை விட்டுறக்கூடாதுங்க. அந்த மிளகாய் நல்லா புசு புசுன்னு வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அந்த கொட்டை நார் எதுவுமே இருக்கக்கூடாது புளியில். அதை எல்லாமே எடுத்துட்டு நான் இப்போ ஒரு அஞ்சு செகண்ட் தான் எண்ணெயில் போட்ட உடனே நம்ம அதை ரெண்டு திருப்பு திருப்பி எடுத்துடணும். ரொம்ப நேரம்லாம் வறுத்துடக்கூடாது. இந்த புளியை வந்து ரொம்ப சாஃப்டாக்கிறதுக்காக நாம் இப்படி வறுத்து எடுக்கிறோம். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு விருப்பப்படுறவங்க கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருங்க. ஒரு அரை கப்பு போல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கிடுங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க.
இந்த வேப்பம்பூவில் பல நன்மைகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா நம்மளுடைய தோல், முடி மற்றும் குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இது வந்து தீர்வாக இருக்கும். பாக்டீரியா, அதே மாதிரி இந்த அலர்ஜியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய பண்பு இதுக்கு இருக்குது. நமக்கு வயிற்றுப்போக்கு, ஏப்பம், பசியின்மை இதற்கெல்லாம் இது மருந்தாகவே இருக்குது. அதனால் வேப்பம்பூவை இது மாதிரி பதப்படுத்தி வச்சுக்கிட்டால் வருடம் முழுக்கும் நம்ம மாதத்தில் ஓரிரு முறையாவது நம்ம சமையலில் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. குழம்பு தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய பொடி காரத்தன்மை பொறுத்து நீங்கள் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு தூள் அந்த எண்ணெயிலே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு கப்பு போல் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கணும். இதில் தக்காளியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க, இந்த புளி மட்டும்தான் சேர்த்து செய்யணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர், நான் ஒரு கப்பு போல் தண்ணீர் சேர்த்துட்றேன். சேர்த்து இந்த குழம்பை நம்ம அப்படியே நல்லா திக்காகிற வரைக்கும், அந்த பச்சை வாசனை போய் திக்காகிற வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும்ங்க. இப்போ நாம் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இப்போ நாம் வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா இந்த காஞ்ச மிளகாய், இதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் நான் அந்த காம்பு நீக்கி எடுத்துக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிற புளி புளி எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு புளி கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். புளி வந்து இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆகிறதுக்காக தான் நாம் வறுத்து எடுக்கிறது. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைனா ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் வறுத்து வச்சுருக்கிற வேப்பம்பு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. நாம் எடுத்த ரெண்டு கப்பு வேப்பம்பூக்கு அரை கப்பு தான் வந்துச்சு வறுத்து. அப்போனா அதோடைய அளவை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சேர்த்தாலே போதும், அதோடைய மருத்துவ குணம் இருக்குது. கொஞ்சமாக உப்பு சேர்த்து முதல்ல ஒரு பொடியாக அரைச்சி அப்புறமா தண்ணீர் சேர்த்து அரைச்சிருங்க. நல்லா ஒரு துவையல் பதத்துக்கு வந்துடும். சுவையான வேப்பம்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. அவ்வளோ ஒரு சுவை இருக்குங்க. இதில் தேங்காய் பருப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நமக்கு குழம்பும் நல்லா சுண்டி வந்திருக்குது. அதோடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா சுவையாக இப்போ குழம்பு வந்திருக்குது. இப்போ இந்த குழம்புல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொரிச்ச வேப்பம்பூவை சேர்த்துட்றேன். வேப்பம்பூ சேர்க்கும்போது குறைவாக தான் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. ஸ்டவ்வை நம்ம அணைச்சிடலாம். வேப்பம்பூ சேர்த்துட்டு நாம் அதுக்கு மேலே கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். சுவையான வேப்பம்பூ புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது இந்த புளிக்குழம்பு. மாதத்தில் ஒரு முறையாவது செய்து சாப்பிடுங்க. நம்ம உடம்புல குடலில் சேர்ந்துருக்கிற இந்த புழு பூச்சிகளை நீக்கும், நமக்கு ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணும். அதே மாதிரி கேன்சர் செல்களை அண்ட விடாமல் பார்க்கும். அந்த அளவுக்கு நன்மை இந்த வேப்பம்பூவில் இருக்குது. இப்போ ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பில் புளிப்பு தன்மையை பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. இப்போ இந்த புளி தண்ணியில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த புளி தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இது வேறு எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாது. இதை நாம் கரைச்சி வச்சிடலாம். இப்போ ஒரு வாணலியை சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க.
நீங்கள் வெறும் வேப்பம்பூ, பச்சை வேப்பம்பூ வச்சுருந்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நீங்கள் இப்போ வறுக்கணும். நான் வறுத்த வேப்பம்பூன்றதுனால இந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யில் நான் மீண்டும் இந்த வேப்பம்பூவை வறுத்துக்கிறேன். ஏன்னா இந்த நெய் சேர்த்து மறுபடியும் அந்த வேப்பம்பூவை கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு செகண்டு தாங்க, ஏற்கனவே நல்லா வறுந்ததுன்றதுனால ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு செகண்ட் வறுத்து நான் அப்படியே எடுத்துடுறேன். பாருங்கள், அந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யுமே இந்த வேப்பம்பூ உறிஞ்சிருச்சு. இதை நீங்கள் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கொஞ்சமாக கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துருங்க. இந்த காஞ்ச மிளகாய் காரம் தான் இந்த ரசத்துக்கு. இதில் மிளகு, சீரகம், பச்சை மிளகா இல்லை ஒரு மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த துவரம் பருப்பு பாதி வறுப்பட்டதும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த காரம் தான் இந்த ர வேப்பம்பூ ரசத்துக்கு. இந்த காஞ்ச மிளகாவையும் நான் வறுத்தாச்சு. நான் முன்னமே இந்த துவையலுக்கு, ரசத்துக்கு, குழம்புக்கான காஞ்ச மிளகா வறுத்துட்டேன். அதனால் எல்லாமே வறுத்த காஞ்ச மிளகா. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி, இதுதாங்க கிராமத்து முறையில் நாம் செய்யக்கூடிய வேப்பம்பூ ரசம். இதில் பூண்டு தட்டி போடுறதோ, தக்காளி கரைக்கிறதோ, ரசப்பொடி சேர்க்குறதோ எதுவுமே தேவையில்லைங்க. இப்படி தான் ரசம் வைப்பாங்க, வேப்பம்பூ ரசம். அதனால் இதை மாதிரி செய்யுங்க, அதோடைய மருத்துவ குணம் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரசம் நல்லா கொதி வரணும். அதனால் இது நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரையும் கொதிக்கணும். இந்த நுரையெல்லாம் அடங்கணும், அது வரைக்கும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்துருச்சு. இந்த டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க இந்த வேப்பம்பூவை ரெகுலராக அவங்களோட டயட்டில் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வேப்பம்பூ பொடியவோ சாரவோ எடுத்துக்கலாம். பாருங்கள், கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சக்கரை, இப்போ வறுத்து வச்ச வேப்பம்பூவை சேர்த்துடணும். ஸ்டவ் அணைச்சிருங்க. இதில் வேறு நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. சுவையான வேப்பம்பூ ரசம் ஒரு கிராமத்து முறையில் நாம் வச்சுருக்கிறோம். இதே போல் செய்து பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். பல ஆரோக்கியத்தை நமக்கு அள்ளித்தரும். இப்போ பாருங்கள், நாம் வறுத்து வச்ச வேப்பம்பூவில் இவ்வளோ மிச்சம் இருக்குது. இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸு, ஒரு ஈரம் இல்லாத ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லைங்க, வெளியிலேயே வைக்கலாம். நீங்கள் ஒரு வருடம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். வெயிலில் உணர்த்தி கூட எடுத்து வைக்கலாம். ஆகையால் இவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்த வேப்பம்பூவை நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கணும். கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ சுவையான வேப்பம்பூ புளிக்குழம்பு, மணக்க மணக்க வேப்பம்பூ ரசம், புளிப்பான வேப்பம்பூ துவையல் செய்து பாருங்கள். உங்களுக்குமே இந்த சமையல் பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.